ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, என் பேபிக்கு டவுன்ஸ் சிண்ட்ரோம் இருக்கு, என்ன பண்ணுறது? ட்ரைசோமி டுவெண்ட்டி ஒன் அப்படின்ட்டு சொல்லலாம்.
என்ன மேம் சொல்கிறீங்க? பேசிக்காக யூஸ் பண்ண தெரியாதா உங்களுக்கு?
அதாவது ஜீன்ஸில் ஜெனட்டிக்ஸில் இது பிரச்சனை இருக்கும்போது இந்த டவுன் சிண்ட்ரோம் வரும், மென்டல் ரீடார்டேஷன் இருக்கும், டங் பெருசாக இருக்கும், கண்ணு கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கும், மங்கோலிசம்பாங்க.
பேசிக்காக தெரிஞ்சாலும் இப்போ எனக்கு சொல்லித்தர ஓரளவுக்கு யூஸ் பேசிக்காக யூஸ் பண்ண தெரியாது.
ஸோ ஃபஸ்ட்டு செல்ஃப் கேரில் பழக்குங்க.
சரி, நான் உங்களை ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுங்க.
Self care, toilet training. Okay, இந்த பிள்ளைகளை லவபிள் பெட்ஸ்ன்னு சொல்லலாம். ஜெனட்டிக்ஸை எபிஜெனட்டிக்ஸ்னால மாற்றி அமைக்கலாம்.
பிகினிங்ல இருந்தே கற்று தரணும்.
ஸோ கரெக்ட் ஃபுட்டு கொடுங்க, கரெக்ட் சப்ளிமெண்ட்ஸ் கொடுங்க, சத்துக்கள் கொடுங்க, மைக்ரோ நியூட்ரியன்ஸ்.
எயிட்டீன் லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க.
பிரெயினை பிரெயின் பிளாஸ்டிக் தான். ஸோ என்ஹான்ஸ் பண்ணலாம். எப்படி ஒரு செல்ஃபோனை வச்சு நம்ம மெமரியை என்ஹான்ஸ் பண்ணுறோமோ, அக்ராஸ் the Globe முகத்துக்கு முகம் பார்த்து பேசுகிறோமோ, அதே மாதிரி சில சப்ளிமெண்ட்ஸ் உடலுக்கு கொடுக்கறதுனால, நம்ம ஃபுட்டில் சேர்க்கறதுனால அந்த சின்ன குழந்தையை என்ஹான்ஸ் பண்ணலாம்.
இது மோஸ்ட்லி யாரும் ஆஃப் பண்ண மாட்டாங்க. பட் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும், இப்படி தான் இருக்கும்.
டவுன் சிண்ட்ரோம் உள்ள பேபி ஃபஸ்ட்டு செல்ஃப் கேரில் ட்ரெயின் பண்ணணும்.
இப்படி தான் நம்மளோட கம்ப்யூட்டர்.
நிறையா ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய தொண்டு நிறுவனங்கள் இருக்குது, இதெல்லாம் எடுத்து செய்கிறாங்க.
இது ஒன்றும் வெறும் நம்ம விஷுவல் பண்ணுறதுக்கு, நம்ம பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மானிட்டர். இதில் வேறவே வேலை. இதுதான் மொத்தமுமே
ஸோ அதுக்கு செலவழிங்க.
இதுதான் பிசின்னு சொல்லுவாங்க.
உங்கள் பணம் எதுக்கு போகுது? பிள்ளைய ட்ரெயின் பண்ணுறதுக்கு நல்லா செலவழிங்க.
இந்த ஃபேன்
எப்படி ட்ரெஸ் பண்ணுறது, எப்படி தன்னைத்தான் பார்த்துக்கொள்வது, எப்படி சாப்பாடை எடுத்து வாயில வச்சு சாப்பிட்றது.
இந்த பக்கம் பார்த்தா தெரியும் ஃபேன் அந்த ஃபேன் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் ப்ராசஸர்னு ஒன்று இருக்கும்.
ஃபங்க் ஆகாதீங்க, மனசு தளராதீங்க.
அதுக்கு பேர் தான் இன்டெல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது உங்களுக்கு சேலஞ்ச்.
இன்டெல் ஏஎம்டின்னு ரெண்டு ப்ராசஸர்.
வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேலஞ்ச் உண்டு. ஒரு டவுன்ஸ் பேபி ஒரு சேலஞ்ச்.
இதுதான் பிரெயின்.
திருப்பி குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன் அசஸ் பண்ணுங்க.
இல்லை இல்லை, அது சுவிட்ச் போட்டு வச்சு தான் இருக்கும்.
பேபி வயிற்றுல இருக்கும்போதே அசஸ் பண்ணுங்க. டவுன்ஸ் பேபி நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, ஸ்கேன்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க.
சும்மா ஆஃப் பண்ண, பவர் ஆஃப்ல இருந்தால் இப்படி தான் இருக்கும். மானிட்டர் ஆன்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மானிட்டர் ஆன்ல இருக்கு. ஆன் ஆன் இல்லைன்னா பின்னாடி பவர் பட்டன் இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரொடெக்ட். இந்த பேபிக்கு நல்லா கேர் கொடுத்து உங்களுக்கு சேலஞ்ச்.
ஆனால் பின்னாடி பார்க்கணும், பவர் பட்டன் இருந்தால் தான்.
நான் நிறைய பேர் அப்படி பார்க்கேன்.
பவர் பட்டன் பின்னாடி இருக்கும்.
அழகாக கொண்டு வந்துடுவாங்க, பேசிக் விஷயத்தில் கொண்டு வந்துடுவாங்க, நல்லா ஒரு நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுற லெவலுக்கு கொண்டு வந்துடுவாங்க.
அதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி டிஸ்பிளே லைட் எரியும். ஆனால் எதுவுமே வராது. ஏன் வரலன்னா ஆன் ஆகல. இதுக்கு மேலே பட்டன் இருக்கும், ஆன் பட்டன். இதுக்கு மேலே இருக்கும்.
ஓகே, மனம் தளர வேண்டாம்.
சில இதில் ஃப்ரண்ட்ல
உண்மைதான் மேடம், என் பொண்ணுக்கு மூணு வயசு தான் ஆகுது, ஓவரா சேட்டை பண்றா, அடிக்கடி தலையில் வேற அடிபடுது.
இப்படி வந்துருச்சு.
ஓகே, ம் இது வந்து நம்ம ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரன் பற்றி பேசின வீடியோன்னு நினைக்கிறேன்.
பாஸ்வேர்ட் பாஸ்வேர்டு என்னோட
அவளுக்கு முன் தலைக்கு மேல் கொஞ்சம் மேடாக இருக்கிறது, இதனால் பின்னாலில் ஏதும் பிரச்சனை வருமா madam?
டாட் தான் பாஸ்வேர்டு உள்ள வந்துடும்.
Okay, hyper active and attention deficit, அதை தான் இவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
This பிசின்னு இருக்கு. இதுதான்
பிள்ளைக்கு இருக்குமா ஓவர் சேட்டை, அடிபடுது? எஸ், நிறைய பிள்ளைகள் ஓவர் சேட்டையாக இருக்கும்போது அடிபடுவாங்க, நிறைய ஆக்சிடென்ட்ஸில் மாட்டுவாங்க.
இருக்கும்போது இங்கே ஃபைல் மேனேஜர் மாதிரி இருக்கா, ஃபைல் எக்ஸ்ப்ளோரர்.
வேகமாக சைக்கிளை ஓட்டுறது, மிக்சி ஓட விட்டு அதுக்குள்ளே கையை விட்டுறது, தீயில போய் இது பண்ணுறது, ஸோ இப்படி பண்ணுவாங்க.
இதில் this பீஸ்னு இருக்குல்ல,
ஸோ அடிக்கடி அடிப்படுது.
இருக்கும்.
இங்கே தலைக்கு மேலே கொஞ்சம் இந்த இடம் மேடாக இருக்குது. ஸோ இதனால் பின்னாளில் பிரச்சனை வருமா? டாக்டர்கிட்ட காட்டுங்கம்மா. உங்கள் பீடியாட்ரிஷன்ட்ட ஃபஸ்ட்டு ஒப்பீனியன் கேளுங்க. அதுக்கப்புறம் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் ஒப்பீனியன் எடுத்துக்கிடலாம். உங்கள் பெண் கொஞ்சம் அமைதியாகணும், கொஞ்சம் தன்மையோடு இருக்கணும், கொஞ்சம் உட்கார்ந்து இருக்க தெரியணும், அமைதியாக இருக்க தெரியணும். ஸோ அந்த நார்மல் ரேஞ்சுக்கு வரணும். நார்மல்ஸிங்கிறது ஒரு கோடு அல்ல, it's a range. சிலவளை கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கலாம், ஆனாலும் அமைதியாகிற தருணங்கள், கம்முன்னு இருக்க தருணங்கள், இது எல்லாம் வேணும். ஸோ இதில் குறைபடுதான்னா நான் சொன்ன natural stimulants like coffee, like tea, like நல்லா ஸ்பைசஸ், இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து பார்க்கலாம். விட்டமின் டி கொடுத்து பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் நல்ல குட் சப்ளிமெண்ட்ஸ், நல்ல ஃபுட்டு, ரொம்ப ஸ்வீட் கொடுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு மேலேயும் பிரச்சனைனா இன்னும் தொடர்ந்து பேசுவோம்.